நீலகிரி தொகுதி அமமுக வேட்பாளர் ராமசாமியை ஆதரித்து டிடிவி தினகரன் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை காண்போம்.
ஒரு மக்களை துரோக கூட்டணியும், இன்னொரு கூட்டணி உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற வந்திருக்கின்ற திமுகவின் தலைமையிலான கூட்டணி. அந்த கூட்டணியிலே உள்ள கட்சிகளிலே எத்தனை முறைப்பாடுகள். தமிழகத்திலே கம்யூனிஸ்ட் கட்சிகள் காங்கிரசோடு கூட்டணி, அருகிலே உள்ள கேரளாவிலே காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து அவர்கள் போட்டியிடுகிறார்கள். குறிப்பாக ராகுல் காந்தியை எதிர்த்தே வேட்பாளர்கள் நிறுத்துகின்ற அளவுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறது. இவர்கள் எப்படி ராகுல் காந்தியை பிரதமராக்க முடியும்? ஸ்டாலின் அவரும் குழம்பி போய் தமிழ்நாட்டு மக்களையும் குழப்பி எப்படியாவது சிறுபான்மையினர் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறார். இன்றைக்கு மக்களால் ஓரங்கட்டப்பட்டவர்கள் எல்லாம் அங்கே கூட்டணியாகவும், அந்த ஏமாற்று கூட்டணியாகவும் இந்த துரோக கூட்டணியும் இன்றைக்கு வந்திருக்கின்றது. இவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுகின்ற விதமாக நீங்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அருமை சகோதரர் அப்பாதுரை அவர்களை மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது பகுதியில விவசாயமும் தொழில்களும் நிறைந்த பகுதி மோடியின் தவறான கொள்கைகளால், அவரது தவறான பொருளாதார கொள்கைகளால் ஜிஎஸ்டி என்கின்ற வரி விதிப்பு முறையால் இன்றைக்கு தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஆட்சி இங்கே மக்களுக்கு தேவையான திட்டங்களை தருவதை விட அவர்களுக்கு தேவையானவற்றை தான் செய்து கொள்கிறார்களே தவிர மக்களை புறக்கணிக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த ஆட்சியாளர்களை நாம் முடிவுக்கு கொண்டு வர இந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்த மக்கள் விரோத ஆட்சியாளர்களை முடிவுக்கு தருவதற்கு பயன்படும் என்பதை நினைவிலே கொண்டு அம்மாவின் ஆசையோடு நாங்கள் உச்ச உச்ச நீதிமன்றத்திலே பெற்றிருக்கின்ற சின்னம்தான் நமது பரிசு பெட்டகம். பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் அருமை சகோதரர் அப்பாதுரை அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.